சார் வணக்கம் சார். சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸாக உள்ளே வந்து சின்ன படங்கள் பண்ணி ஜெயிச்சு பெரிய நிலைமைக்கு போகிறதுன்றது ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் தான் அந்த நிலைமையை எட்டுறாங்க. அந்த வகையில் ags அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ணி இப்போது பிரம்மாண்ட பட்ஜெட்டில் படம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டில் படம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறுவனம் தரப்பில் இப்போ சின்ன படங்கள் பண்ணுறதோட பெரிய படங்கள் பண்ணுறது தான் சேஃப் அப்படின்றாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது கரெக்டான ஒரு நிலைப்பாடா?
சார், ags நிறுவனத்துக்கு சினிமாங்கிறது பார்ட் ஆஃப் the business.
ம்
அவங்களோட மெயின் பிஸ்னஸ்ஸுங்கிறது வேறு.
ம்
அவங்க வந்து ஆந்திராவில் கல்குவாரி, மார்பிள், டைல்ஸு அந்த மாதிரி அந்த quarry business, sand mining business, அதுதான் அவங்களோட மெயின் பிஸ்னஸ்.
ம்
ஸோ சினிமா அப்படிங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the business. அவங்களுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், திருட்டு பயலே அப்படிங்கிற அந்த படத்து மூலமாக தான் அவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க.
ம்
ஸோ திருட்டு பயலே படம் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படம்.
ம் ம்
அந்த படம் வந்து அப்போ கல்பாத்திய சகோரம், அவங்க அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர். அது கல்பாத்திய சகோரம் அவர் தான் மெயினாக, அவர் தான் ags ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து அந்த படம் செம்ம ஹிட் அடிக்குது.
ம்
அதற்கப்புறம் தொடர்ச்சியாக வரிசையாக நிறைய படங்கள். அதுக்கடுத்து வந்து சந்தோஷ் சுப்ரமணியம் படம் ஜெயம் ரவி வச்சு அந்த அந்த படத்தையும் வந்து செம்ம ஹிட் அடிக்குது. மாசிலாமணின்னு ஒரு படம் அடி வாங்குச்சு. அதை வந்து சன் பிக்சர்ஸ் ஆனால் சேல் பண்ணி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அது அங்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபத்தேழு படம் அதுக்கடுத்து நிறைய படங்கள் பண்ணாங்க, பெருசாலாம் இது பண்ணலை. ஆனால் ஃபைனலாக வந்து பிகிலுமே அவங்களுக்கு பெருசாலாம் ஒன்றும் கை கொடுக்கல. கோட் வந்து ஓரளவுக்கு கை கொடுத்துச்சு, டேபிள் ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் தான் ags அப்படிங்கிற அந்த ஒரு டீம் நல்லா தெரிய ஆரம்பிச்சு. அதற்கு முன்னாடி அவங்க சின்ன படம் பண்ண லவ் டுடே அப்படிங்கிற அந்த படம், அது வந்து விமர்சன ரீதியாகவும் நல்லா வரவேற்பு பெற்றுச்சு, வசூல் ரீதியாகவும் கிட்டத்தட்ட படத்தோட பட்ஜெட் அஞ்சு கோடியாக இருந்தாலும் அந்த படம் சம்பாதிச்சது வந்து நூறு கோடி நூற்றி இருபது கோடிக்கு மேலே.
ம்
அப்போது அந்த படமும் ஒரு இது இருந்துச்சு. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா, நீங்கள் ஐநூறு கோடி ரூபா போட்டு அறநூறு கோடி சம்பாதிக்கிறது பெருசா, அஞ்சு கோடி ரூபா போட்டு நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறது பெருசான்னு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா சார்? இந்த ரெண்டு வித்தியாசம் வந்து ags மாதிரியான ஒரு இடத்துல இருந்து இவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனா என்னால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு முரண்பாடான விஷயமா சொல்ல வர்றது என்னென்னா, பெரிய படம்னா ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதனால எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, பிஸ்னஸும் ஈஸியாக ஆகிடும் அப்படிங்கிறாங்க. அவங்க முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க இல்லையா, which is correct.
ம்
ஒரு பிஸ்னஸ் மேனாக அப்படி தான் திங்க் பண்ணி ஆகணும்.
ம்
ஒரு படம், இந்த படம் சேல் ஆகுமா ஆகாதா, ஒரு ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்களேன், ஹீரோ ஒரு ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்களேன், செல்லிங் ப்ராடக்ட் அப்படின்னா அந்த செல்லிங் ப்ராடக்ட் என்னவோ அந்த ப்ராடக்ட்டை தான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ அந்த முகத்துக்காக மட்டும்தான் இந்த காசு.
ம்
அப்போது ஒரு ஹீரோ பேஸ் பண்ணி இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டேபிள் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறத இவங்க இனிஷியலாகவே ரெடி பண்ணிடுவாங்க.
ம்
Nothing about the content, full and full வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கண்டென்ட் என்ன ஏது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடியுமே கூட பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு இந்த கோட் படத்துலேயே வந்து இந்த ப்ரொடியூசரான இப்போ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் கூட ஒரு ட்வீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்வீட்டில் கூட வெங்கட் பிரபுட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த ஸ்கிரிப்ட் மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் ட்வீட் பண்ணியிருப்பாங்க. பதிலுக்கு வந்துட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்து மூணு மாதம் ஆச்சு நீங்கள் படிக்கலையா அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ that அதில் என்னென்னா அவங்க ஜாலியாக பேசினாலுமே கூட அவங்களுக்கு அந்த கதையை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ். விஜய் உள்ள வந்துட்டாரு, விஜய் உள்ள வந்துட்டாருன்னா பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக. வெங்கட் பிரபு உள்ள வந்துட்டாரு, பிஸ்னஸ் எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட் என்ன இருந்தா என்ன, புரியுதுங்களா? இப்போ ஒரு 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 பிஸ்னஸ் உமனா அவங்க பேசுகிற point hundred percent correct sir.
ம்.
As a cinema பர்சனாக அவங்க பேசுகிற பாயிண்ட் தப்பு சார். இப்போ இவங்க ஒரு கண்டென்ட் யோசிக்காம ஒரு விஷயத்த பண்றாங்க இல்லையா, இந்த இது எப்படி தான் பார்க்க வந்துருவாங்கன்னா மக்கள் இந்த முட்டா பயலா, சரிங்களா?
ம். முட்டாள். ஆ.
இப்போ லவ் டுடே மாதிரியான ஒரு படத்தை அஞ்சு கோடி ரூபாய் எடுத்தாங்க. எடுத்து அந்த படம் நூத்தி இருபது கோடிக்கு நூற்றம்பது கோடி சம்திங் ஏதோ வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம். ம்.
அந்த படம் ஒரு கண்டென்ட், ஒரு ஜாலியான கண்டென்ட், ஒரு சின்ன கண்டென்ட், ஆனாலும் கண்டென்ட் எல்லாம் ரசிக்கிற மாதிரி ஒரு வச்சிருக்கு, எல்லாரும் கொண்டாடுனாங்க.
ம்.
பெருசா ப்ரொமோஷன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, நம்ம தான் போகணும் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. கரெக்ட், உங்க தேட்டருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் தான் ப்ரொமோஷன் பண்ணணும், எல்லாமே நீங்கள் தான் பண்ணி ஆகணும். பட் படம் ரீச் ஆச்சு, ஹிட் ஆச்சு. அதே மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, நாற்பது படத்துல ஒரு ஒரு படம் ரெண்டு படம் தான் ஹிட் ஆகுது. ஆக்சுவலாக நாற்பது படத்துக்கு வந்து ஒரு படத்துக்கு அஞ்சு கோடினாலும் நாலஞ்சா எவ்வளவு ரெண்டாயிரம் கோடினா நாற்பது படத்துக்கு நீங்கள் மூணு வருஷத்துக்கு எடுத்து செலவு பண்ணீங்கனாலுமே கூட ஒரு படம் வந்து மினிமம் ப்ராஃபிட்டாக நூறு கோடி ரூபா கொடுக்குறதுனால கூட நான் நாற்பது படத்துல வந்து ஒரு பத்து கதை கூட நல்ல கதையாக வந்திருக்காதா?
ம்.
சரிங்களா? ஒரு பத்து கதை நல்ல கதையாக வந்திருக்காதா?
கண்டிப்பா.
இந்த பத்து கதை வரும்போதே வந்து டேபிள் ப்ராஃபிட்னு ஒன்று வந்துடாதா?
ம்.
ஸோ உங்களுக்கு என்னென்னா ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கன்சிடர் பண்ணுறாங்களே தவிர இந்த கண்டென்ட் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கண்டென்ட் ஒரு வேளை ஜெயிச்சிருந்ததுன்னா லவ் டுடே மாதிரியான நல்ல கண்டென்ட் ஏஜிஎஸ்ல வருது ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு பெரிய நிறுவனமும் நாளைக்கு கண்டென்ட் ஓரியன்டா சப்ஜெக்ட் எடுத்து பண்ண வருவாங்களே, ags பாருங்க கண்டென்ட் பேஸ்ல தான் படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
இப்போ அது இந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெரிய தயாரிப்பாளர் இல்லை உள்ள வரவங்க பெரிய ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும், அப்போ தான் படம் சேல் ஆகும், இந்த சினிமா இப்போ இப்படி தான்ப்பா இருக்கு, இப்போ கதைக்கு முக்கிய முக்கியத்துவம் இல்லாத மாதிரி ஆயிடும்.
ம். ம். ம்.
ஏற்கனவே தமிழ் சினிமாவுக்கு வந்து ஊசி போட்டு டெஃப்லான் டேப்பை வச்சு குளுக்கோஸ் ஏற்றிக்கிருக்காங்க.
ம். ம்.
இப்போ இதுவும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பப்பரப்பேன்னு சொல்லிட்டு காலை விரிச்சு படுத்து தூங்கிட வேண்டியதுதான். அந்த சூழ்நிலையில தான் சார் இது இருக்கு.
இப்போ இவங்க வந்து மேஜர் பிஸ்னஸ் வேற. ஸோ இவங்க ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் அந்த மாதிரி தான் ஒரு அல்டர்னேட்டிவ் பிஸ்னஸாக தான் வராங்க. அப்போ இவங்க இப்படி பண்ணுறப்ப இந்த ஃபுல் டைம் பிஸ்னஸாக ப்ரொடியூசரை ப்ரொடியூசராக இருந்து பண்ணுறவங்களுக்கு ஒரு பாதகமான சூழல் ஏற்படுமா?
இப்போ எந்த ஃபுல் டைம் பிஸ்னஸ் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் யார் கை நீட்டி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இருக்காரா?
இப்போ கலைப்புலி தானு மாதிரியான ஆட்கள்லாம் சினிமாலேயே தான் ஃபுல்லாக இருக்காங்க.
என்ன படம் பண்ணுறாரு? சினிமாவிலே தான் ஃபுல்லாக இருக்காரு. எத்தனை படம் பண்ணியிருக்காரு சொல்லுங்க?
ம்.
அவர் ஸ்கிரிப்ட் பார்ப்பாரு, எல்லாம் பார்ப்பாரு, பப்ளிசிட்டி டிசைன் பண்ணக்கூடிய மனிதர், எல்லாத்தையும் பார்த்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு படம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு.
ஆ ஸோ அந்த மாதிரியான அந்த மா ம்.
சத்யஜோதி ஃபிலிம்ஸ் என்ன படம் பண்ணுறாங்க?
கேப் விட்டு தான் பண்ணுறாங்க, கண்டினியூஸாக பண்ணுறதில்ல.
ஈவன் சன் பிக்சர்ஸ் என்ன படம் பண்ணுறாங்க ஆஃப்டர் ஜெயிலர்?
ஜெயிலருக்கு அப்புறம் ரொம்ப பார்த்து பார்த்து அவங்களும் பண்ணுறாங்க.
ஏதா பண்ணிட்டு இருக்காங்களா?
பெரிய ஆர்டிஸ்ட் படமாக தான் பண்ணுவாங்க பண்ணா. ஆ.
சரியா?
ம்.
இப்போது நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, ஈவன் சன் பிக்சர்ஸ் கூட விடுங்க, Corporate ஸ்ட்ரக்சர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இவங்கெல்லாம் தொன்று தொட்டு இருக்கக்கூடியவங்க.
ம் ம் ம்
இது போல் குறைந்த முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற பல நட்சத்திர தயாரிப்பாளர்கள் இருந்தாங்க.
ம்
இவங்க எல்லாருமே இன்னைக்கு படத்துக்கு விட்டு ஒதுங்கி போயிட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஏகாதிபத்திய முறையை கையாண்டுகிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா.
ம் ம் ம்
அதனால வந்து அவங்க எல்லாருமே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டாங்க.
ம்
இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த படத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரிட்டர்ன்ஸ் இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது இவங்க வந்து படத்துக்கு படம் எடுக்கிறதுக்கு தயாரிக்கிற செலவை காட்டிலும் படத்தில் நடிக்கிற கதாபாத்திரத்துக்கு கொடுக்குற சம்பளம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகவே இவங்க படம் எடுக்கிறத குறைச்சிட்டாங்க.
ம்
அன்றைய காலகட்டங்களில் ஒரு படத்துடைய செலவுல இருந்து நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வரைக்கும் தான் அவங்களுடைய சம்பளமாக இருந்தது. அதனால என்னன்னா முதலாளி முதலாளின்னு கூட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஹீரோ வந்து ஒரு ஒர்ஷிப்பாவோ ஒரு காடாவோ பார்த்துட்டு எல்லாருமே அவங்க பின்னாடி போறதுனால இந்த தயாரிப்பாளர்களால ஒரு நல்ல கதையை எடுத்து கொடுத்து ஒரு படம் ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கை எல்லாமே போயிடுச்சு.
ம்
ஆர்டிஸ்டிக் வேல்யூ, பிஸ்னஸ்ஸு, மக்கள் வந்து எல்லாருமே இருக்காங்க, எல்லாமே அவங்க கதையை டக்கு டக்குன்னு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே வந்ததுனால தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சில நல்ல தயாரிப்பாளர்கள் வழக்கொழிஞ்சு போயிட்டாங்க.
ம் ம்
இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னு பார்த்துக்கங்களேன், இது Corporate மாதிரி தான் நிற்கும்.
ம்
பெரிய பெரிய தயாரிப்பாளர்களுக்கு உண்டான இடமா தான் இருக்கும்.
ம் ம்
பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் படம் லாஸ் ஆச்சுன்னா லாட்ரி சீட்டு மாதிரி வந்தால் மொத்தமாக வரும், போனால் மொத்தமாக போகும். இந்த கவுண்டிங்கில் தான் இது நிற்கும்.
ம் ம்
இது வந்து தமிழ் சினிமாவிற்கு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது, நல்ல விஷயமும் இல்லை.
ஓகே சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது கண்டென்ட் இப்போ கண்டென்ட் ஓரியன்டாக பெரிய நிறுவனங்கள் பண்ணலை, ஆர்டிஸ்ட் வேல்யூ வச்சு தான் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் வச்சு தான் பண்ணுறாங்க. இதுதான் தமிழ் சினிமா வந்து டவுன் ஆகிறதுக்கான ஒரு காரணம். அதாவது தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் வர்றதுக்கு இதுதான் முழு முழு காரணமாக இருக்கும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், போன வருஷத்தில் எல்லாரும் ஒரு நெகட்டிவ் ஹேட்டர் கூட இல்லாமல் தலை தூக்கி வச்சு கொண்டாடப்பட்ட படம் லப்பர் பந்து.
ம் ம் ம்
சரிங்களா?
ம்
ஆனால் லப்பர் பந்து மட்டும்தான் நல்ல படம் போன வருஷம் வந்ததில்ல சின்ன படங்களில்.
நிறைய படங்கள் வந்தது.
ஏன் ஏன் மற்ற படங்கள்லாம் நம்ம பெருசாக தலை தூக்கி வச்சு கொண்டாடலை?
ம்
ஏதோ ஒரு படம் ஃப்ளூக்கில் ஜெயிச்சிருச்சு. அது ஃப்ளூக்கு கூட கிடையாது, அந்த படம் கண்டென்ட் இருந்துச்சு, மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு, நல்ல சாங் இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த டேரக்டரோட ஆர்கனைஸ்டு மைண்டு நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
ம்
பட் அந்த ஒரு படம் மட்டும் அப்படி இல்லையே, நிறைய படங்கள் இருந்ததே, நிறைய சின்ன சின்ன சிறு முதலீட்டு படங்கள், நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் இருந்துச்சு.
ம்
எனக்கு தெரிஞ்சு சதீஷே ஒரு படம் பண்ணியிருப்பாப்ல, காமெடியே பண்ணாமல் அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க சீரியஸாக.
ம்
என் வாழ்க்கையில் சதீஷ் சீரியஸாக நடித்த படமே அந்த ஒரு படம் தான்.
ம் ம்
நல்லா தான் இருந்துச்சு, பெருசாலாம் ஒன்றும் போகவே இல்லை.
ம்
அப்போது உங்களுக்கு இப்போ சின்ன படங்கள் பார்க்கறதுக்கு ஏன் மக்கள் ஆர்வம் காட்டுவது இல்லை அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கும்.
ம்
மக்கள் ஆர்வம் காட்டுவதில்லைன்றதையும் தாண்டி பெரிய படங்கள் வந்து முதல் ஆளாக வந்து அந்த மாதத்தோட முதல் வாரத்தை வந்து பெரிய படங்கள் ஆக்கிரமிச்சுக்கிறது. அந்த பெரிய படங்கள் ஆக்கிரமிச்சு அந்த மக்களுடைய முதல் வாரத்தில் வர சம்பள பணத்தில் பெரிய செலவு தொகையை வந்து இந்த ஒரு படத்துக்கு செலவு பண்ணுறாங்க பொழுதுபோக்குக்காக. அந்த முதல் மாத ஒரு பத்து நாள் தேதிக்குள்ளே வர சம்பளமும் அவங்க வெளியிடுற படமும் இவங்க கை காசை கிட்டத்தட்ட அப்படியே போயிடும். டாஸ்மாக் மாதிரி தான். காலையிலேருந்து ஒருத்தன் சம்பாதிக்கிறான், ஐநூறுரூவாய் சம்பாதிக்கிறான், சாயங்காலம் ஆச்சுன்னா இரநூறுவாய் எங்கே கொடுத்துட்டு நூறுரூவாய் சைடிஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து நூறுரூவாய் கொடுத்துட்டு நூறுரூவாயில குடும்பம் நடத்துகிறான் பார்த்தீங்களா? அந்த கதை தான் இது. பத்து நாள் ஒரு பெரிய படம் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுது. அதுக்கடுத்து வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ரசிகர்கள் எல்லாமே அடுத்தடுத்த வாரத்தில் வர சின்ன படத்தை பார்க்குறது காசு இருக்கான்னா கிடையாது. ஓடிடியில் பார்த்துக்குருவோம், எதுலையாவது பார்த்துக்குருவோம், என்ன படம் தானே பார்க்க போகிறோம், பெரிய படம் பெரிய பட்ஜெட்டு, தேட்டரில் பார்த்தா தேட்டர்கள் எஃபெக்டாக பார்க்கணும், அதனால நம்ம அந்த படத்தை பார்ப்போம். இதுல எல்லாம் என்ன, இது எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். முடிஞ்சிருச்சா? அந்த இடத்துல மைண்டு லேசினஸ் வந்துருச்சா? அப்போது இந்த பெரிய படங்கள் வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரியான சின்ன படங்களை சிரச்சேதம் செய்யறதுக்கு காரணமே இது மட்டும்தான். ஒருவேளை இந்த பெரிய படங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன்ஸ் இல்லாமல் எப்பயும் போல சாதாரணமாகவே உள்ள வருது அப்படின்னா அப்போ வந்து மற்ற படங்களை பற்றியும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து மாத வருமானத்தில் வச்சிருக்கிறதுல ஒரு கணிசமான தொகையை அதை எடுத்துகிட்டு போயிருச்சு அப்படின்னா அவனை பைத்தியக்காரனை உட்காந்து வார வாரம் உட்காந்து படம் பார்க்குறதுக்கு அவனுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்காதா என்ன? குடும்பத்தை பார்ப்போனா உட்காந்து டெய்லி உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பானா? அப்புறம் இந்த படங்கள்லாம் தோல்வி அடையுதுன்னா ஆமாம் தோல்வி அடைய தான் செய்யும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ஒன்று இந்த படங்கள் வரும்போது இதுக்கு ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரணும். இந்த பெரிய படங்கள் வரும்போது கூடவே நாலஞ்சு சின்ன படங்களும் ஒரு ரெண்டு படமாவது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆக்குபென்சி இந்த படங்களை கொடுங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆக்குபென்சி சின்ன படங்களுக்கு கொடுங்க. மக்கள் ஒருவேளை இந்த பெரிய படம் கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லைன்னு சின்ன படத்தையாக பார்த்துட்டு போட்டுன்னு நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸ் வரணும். அப்படி ஏதாவது வந்தால் தான் அது நிற்கும், இல்லைன்னா இது எல்லாமே பஞ்சாயத்தில் தான் போய் நிற்கும்.
கண்டிப்பாக சார். இப்போது மலையாள இண்டஸ்ட்ரி நீங்கள் சொல்கிற மாதிரி சின்ன படங்கள் நல்லா கொண்டாடப்படுது, அங்கே வரவேற்பு. அதுக்கான காரணம் என்ன? இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் சின்ன படங்கள் பெருசாக வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன?
அங்கே வாழ்கிற சூழ்நிலை வேற, இங்கே வாழ்கிற சூழ்நிலை சார். நம்ம மலையாளத்தை மலையாளத்தை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி உட்காரோம் இல்லையா? மலையாளத்தில் படிப்பறிவு ஜாஸ்தி, மலையாளத்தில் எடுக்கிற கதைக்களங்கள் ஜாஸ்தி. அவங்க எடுக்கிற கதைக்களங்கள் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தே வந்து கதையம்சம் கொண்ட படங்கள் எடுத்தாங்க. நம்ம ஊர்ல கதையம்சம் கொண்ட படங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆதி காலத்துல வந்து தியாகராஜ பாகவதர் என்ன பாட்டு பாடுவார்ன்றதுக்காக உட்காந்து வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து வந்து எம்ஜிஆர் வந்து என்ன மாதிரியான வாள் சண்டை போடுவார்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம ஆரம்பத்திலிருந்தே வணிக ரீதியான சினிமாக்களை பார்த்து பழக்கப்பட்ட கூட்டம். அவங்க வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தே கதை ரீதியான படங்களை பார்த்து பழக்கப்பட்ட கூட்டம். நீங்க இந்த ரெண்டு கூட்டத்தையும் வந்து ஒப்பிட்டு பேசுறதே ரொம்ப தவறான ஒரு விஷயம். மலையாள சினிமா அப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த கதைகள் அவங்களுக்கு பிடிச்சு போச்சு. இந்த படங்கள் இப்படி இருக்குன்னா நம்ம ஊரோட கல்ச்சர், பொலிட்டிக்கல் நேச்சர், இது எல்லாத்தையும் சார்ந்த படங்கள் இப்படி இருக்கு. அதனால இந்த படத்தையும் அந்த படத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்களுடைய டிக்கெட் ரேட்டும் வேற, இங்க நம்ம ஊர் டிக்கெட் ரேட்டும் வேற. இங்க ஹீரோஸை ஒர்ஷிப்பா பார்ப்பீங்க, கேரளாவில் யாராவது ஒர்ஷிப்பு கார்டு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்களா? அவங்கள ஒரு நடிகராக தான் பார்ப்பாங்க. ஸோ மனநிலையும் ரசனையும் ரெண்டுமே வேறுபட்ட ஒரு விஷயம். மலையாளத்துல ஒரு படம் நல்லா இருக்குன்னா மக்களோட மனநிலை இப்பதான் மாறி இருக்குன்னு அர்த்தம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பண்ண ஒரு விஷயத்த நம்ம இப்பதான் வந்து ரசிச்சு ரசிக்க ஆரம்பிக்கும். மலையாளத்துல ஒரு படங்களும் நல்லா இருக்குன்னு. அப்போ அந்த தூரத்துக்கு நம்ம வரணும்னா தேவர்மகன் படத்துல சொல்ற டயலாக் மாதிரி தான், நீ சீக்கிரமா போக இந்த பயம் மெதுவாத்தே வருவாங்க, அதனால இது மெதுவாகத்தான் நடக்கும்.
ம். ம்.
எடுத்த உடனே மலையாளத்தோட கம்பேர் பண்ணி இதெல்லாம் நடக்க வேணாம். தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமா மாறணும் அப்படின்னா மக்களுடைய ரசனைகள் இந்த மாதிரி மாறுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக சினிமாவும் மாறும்.
ம். ம்.
ஆனால் அது அவ்வளோ வேகத்தில் நடக்காது, இன்னும் ஒரு பத்து வருஷமாவது ஆகும்.
ம்.
மெல்ல மெல்ல தான் அது மாறும். அது வரைக்கும் பொறுமையும் தயாரிப்பாளர்கிட்ட முதலீடு பண்ணுறதுக்கான பண தேவை பணச்சுமையும் இல்லாமல் இருந்ததுன்னா அது நடக்கும்.
கண்டிப்பாக சார். இன்றைய நிகழ்ச்சியில் நிறையா தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.